எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரம் ஸ்டார்டிங்ல இருந்தே கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து நிஃப்டி ஃபால் ஆயிருக்குது. 23,800லேருந்து 22,800 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட் வரைக்கும் ஃபால் ஆயிருந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் யூஎஸ் உடைய ஃபெட் சேர்மன் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தார். அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்போ அர்ஜென்ட்டாக குறைக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, ஸோ ஃபாஸ்ட்டாக நாங்கள் வந்து குறைக்க மாட்டோம், அதுக்கான எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாரு.
ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமே நிஃப்டி தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் வந்து ஃபால் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து ஃபால் ஆயிருந்தது. 22,800ங்கிறது பொசிஷனல் சப்போர்ட். அங்கிருந்து சப்போர்ட் எடுத்து லாஸ்ட் ஒரு 2 டேஸாக ரைஸ் ஆகிட்டு இருக்குது.
முக்கியமாக நியூஸஸ் வந்து பார்த்துடலாம். ஐடிசி Q3 result வந்து வெளியிட்டிருக்காங்க. நெட் லாஸ் கிட்டத்தட்ட 48 க்ரோஸ் வந்து நெட் லாஸ் வந்து இருக்கு. ரெவின்யூ வந்து ஜம்ப் ஆயிருக்கு. ரெவின்யூ வந்து கிட்டத்தட்ட 300% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு குறிப்பாக செக்டார் வைஸ்ல ஸ்டாக்ஸ் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபினான்ஷியல் செக்டார் ஸ்டாக் வந்து நல்லா இருக்கு. நம்ம இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கும் சரி, இந்த இயரை பொறுத்தளவுக்கும் சரி, Nifty financial sector stocks வந்து மட்டுமே ஒரு ஸ்ட்ராங்கான க்ரோத் வந்து இருக்கு. அதில் குறிப்பாக Muthoot finance, Bajaj finance, Bajaj fin service, second வந்து பார்த்தீங்கன்னாக்கா Suven pharma medical, SBI cards, Redington India. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பவுன்ஸ் பேக் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நமக்கு பொசிஷனல் சப்போர்ட் இந்த ட்ரெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ட்ரெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனில் ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுது. இப்போ ரைட் now கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனுடைய சப்போர்ட்ல தான் நிற்கிது. அதே நேரம் அப்சைடில் இங்கிருந்து வரக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த ட்ரெண்ட் இருக்கு. So next pull back rally அப்படின்னா, இந்த ரேலி அப்படின்னாக்கா இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணும்போது தான் 23,850 பிரேக் அவுட் ஆகும்போது மட்டுமே ஒரு ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ ரைட் now வந்து 22,800க்கு பிலோவில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து இந்த பொசிஷனல் சப்போர்ட் கிட்டத்தட்ட 21,000 தான் நெக்ஸ்ட் சப்போர்ட் நிற்கிது. இதில் வந்து பாருங்க, பொசிஷனல் சப்போர்ட் அடுத்த ட்ரெண்டோடைய சப்போர்ட்டு உங்களுக்கு 21,000 தான் நிற்கிது. அப்போ குரூஷியலான ஒரு ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்குள்ள தான் நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகுது. 22,800க்கு பிலோவில் ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாலே அடுத்து 2000 பாயிண்ட் வரைக்கும் ஒரு பெரிய ஃபால் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து investors, short term investors note பண்ணிக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் மட்டுமே, இது வந்து ஒரு கால்ஸோ டிப்ஸோ கிடையாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்ட்ராடேல மார்க்கெட் வந்து டபுள் பாட்டம் எடுத்திருக்கு பாருங்க. டே வைஸாக இது வரைக்கும் ஃபால் ஆகி கரெக்டாக 22,800ல டபுள் பாட்டம் எடுத்து பவுன்ஸ் ஆகுது.
நம்ம என்ன டீச் பண்ணுறோமோ அந்த டீச் பண்ணுற மெத்தட்ஸ் ரியல் டைம் மார்க்கெட்டில் வரும்போது அதோடைய அப்டேஷன் வந்து லைவ் சப்போர்ட் வந்து ஸ்டூடெண்ட் குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணுறேன். பப்ளிக் டெலிகிராம் குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணல, ஸ்டூடெண்ட் குரூப்பில் தான் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து டபுள் பாட்டம் எடுத்து ரைஸ் ஆயிருந்தது. அதே நேரம் bank nifty டிபிகே மெத்தட். இப்போ நான் டிபிகே மெத்தட்னா என்ன, அது எப்படி எடுக்கணும், என்ன டைம் ஃப்ரேமில் எடுக்கணும், எவ்ரி திங் கிளாஸில் சொல்லி கொடுத்துருப்போம். அதை லைவ் மார்க்கெட்டில் டிபிகே மெத்தட் வந்திருக்கு, இவ்வளோ தூரம் ரைஸ் ஆகும், 49,900 வரைக்கும் அப் சைடில் வந்து ரைஸ் ஆகும். இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸு 49,670. ஸோ கிட்டத்தட்ட அங்கேருந்து 49,830 வரைக்கும், 835 வரைக்கும் ரைஸ் ஆயிருந்தது. அதே போல் நிஃப்டி வேவ் லெவலில் எப்படி என்ட்ரி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தேன். 23,180 ரெசிஸ்டன்ஸு, இங்கேருந்து ஒரு 20 பாயிண்ட் வந்து ஃபால் ஆகும். எப்போதுமே வந்து வேவ் லெவலில் 20 பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகும். சேம் ஒரு ட்ரேடு வந்து நான் எடுத்து எந்த மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். கரெக்டாக 20 பாயிண்ட்ஸ் மேலே ஃபால் ஆயிருந்தது. அதோடைய ரிசல்ட்டும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி லைவ் மார்க்கெட்டில் சப்போர்ட் இருக்கும். இது வந்து ஸ்ட்ராட்டஜி சப்போர்ட் தான், டெக்னிக்கலாக வந்து டிப்ஸோ இல்லை வந்து கால்ஸோ கிடையாது. என்ன டீச் பண்ணுறோமோ அந்த மெத்தடுடைய டெமான்ஸ்ட்ரேஷன்.
ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது அந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அப்படிங்கிறத அவங்க லைவ்லேயே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய online class and live class direct class வந்து February 19th start ஆகுது. 1 Day Technical workshop வந்து February 9 வந்து இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கலாம்.
இதே போல் செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது பேங்கிங் செக்டார் சப்போர்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகுது. அதே நேரம் நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீஸ் மட்டும் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகுது. கரண்ட்லி வந்து இதில் பாருங்கள், இந்த சப்போர்ட்டில் எடுத்து மார்க்கெட் அப்சைடு பவுன்ஸ் ஆகுது. ஸோ இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா 24,550 நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீஸு. ஓகே, அதே நேரம் IT sector down சைடில் பிரேக் அவுட் ஆயிருக்கு. முக்கியமாக எடுத்துக்கோங்க, இன்றைக்கி வந்து ஒரு சில ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ரைஸ் ஆனால் கூட ஓவரால் IT sector வந்து right now break out down சைடில் தான் ஆயிருக்கு. ஸோ ஐடி செக்டாரை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னா 35,780 தான். இதில் டிசிஎஸ் கூட ஒருத்தர் கேட்டிருந்தார். டிசிஎஸ் பாருங்கள், பொசிஷனலாக இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டு ரைட் நோ அந்த சப்போர்ட்டுக்கு ஸ்லைட்லி பிலோவில் ட்ரேட் ஆகுது. ஸோ இன்கேஸ் 3900 3850க்கு பிலோவில் வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆகும்போது இது ஒரு பிரேக் அவுட்டாக ஆகும். செக்டார் வைஸும் பிரேக் அவுட் ஆகுது. இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸில் ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்டாக் அப்படின்னா டிசிஎஸ் தான். ஸோ 3850, 3900க்கு பிலோவில் வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆகும்போது இதை கவனிச்சு பாருங்கள். ஓகே, அதே நேரம் செக்டார் வைஸும் பார்க்கும்போது ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது metal sector. Almost supportive region வந்து 7500. மீடியா செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஆட்டோ செக்டார் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஃபார்மா ஆல்சோ கரெக்டாக சப்போர்ட் லைனில் இருக்குது. எனர்ஜி செக்டர் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. அண்ட் எஃப்எம்சிஜி டவுன் சைடில் ஹெவி செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. அதே நேரம் நிஃப்டி ரியாலிட்டி ஹெவி செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா செக்டார்லையுமே செல்லிங் ப்ரெஷரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு 22,800ங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட் லைன்லாம் இருக்கும். இதை பிரேக் பண்ணும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே நேரம் கோல்டு வந்து கண்டினியூஸாக மார்க்கெட் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. கோல்டு ஒரு சிலர் வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கோல்டு நம்ம கணிச்சிருந்த மாதிரி 85,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. இதுக்கு மேலே மோஸ்ட் ப்ராபப்ளி போகிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா மேக்சிமம் 86,400ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக ரைஸ் ஆகும். இந்த சார்ட்டை வந்து நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி மார்க்கெட் ரைஸ் ஆகுதா? சி, இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி மார்க்கெட் ரைஸ் ஆகுது. இந்த ட்ரெண்டுடைய சப்போர்ட்ல டச் பண்ணும்போது மார்க்கெட் ரைஸ் ஆகுதா? அகெயின் இந்த ட்ரெண்டோட சப்போர்ட்ல டச் பண்ண, அப்போ இங்கே மேலே ரைஸ் ஆகும்போது ஒவ்வொரு முறையும் ரைஸ் ஆகும்போதும் ஓவர் வேல்யூ ஆகுது. ஸோ அகெயின் இந்த சப்போர்ட் லைனில் வரும்போது எடுக்கிறது தான் ஒரு பெஸ்ட்டு. ஓகே, அப்படி பார்க்கும்போது 78,300, 78,500ங்கிறது ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட் லைனாக இருக்கும். சப்போஸ் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 6,000 10 கிராம்ஸ்க்கு வந்து 6,000 ருபீஸ்லேருந்து 7,000 ருபீஸ் ஃபால் ஆனால் மட்டுமே பொசிஷனல் வைஸாக கோல்டு வந்து டேக் ஓவர் பண்ணலாம். Fine, thank you all of you. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.